தமிழ் சினிமாவை பொறுத்தவரையில் எத்தனையோ படங்கள் வந்தாலும் த்ரில்லர் படங்களுக்கு எப்போதுமே ரசிகர்கள் மத்தியில் தனி வரவேற்பு உண்டு. அப்படி 80 மற்றும் 90 காலகட்டத்தில் வெளியான சில தரமான கிளாசிக் த்ரில்லர் படங்கள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவது 100வது நாள். கடந்த 1984வது வருடம் மணிவண்ணன் எழுதி இயக்கியிருந்த மர்மம் நிறைந்த த்ரில்லர் படம் தான் 100வது நாள். இந்த படத்தில் vijayakanth, mohan, nalini மற்றும் தேங்காய் சீனிவாசன் உள்ளிட்ட பலரும் நடித்திருந்தார்கள். மர்மம் தொடர்பான பரபரப்பூட்டும் இந்த படம் காலம் கடந்தும் ரசிகர்கள் மத்தியில் இன்றும் கொண்டாடப்படுகிறது. அடுத்ததாக karuppu roja. கடந்த 1996ஆம் வருடம் பன்னீர் இயக்கத்தில் ஐங்கரன் இன்டர்நேஷனல் தயாரித்து வெளியிட்ட படம் தான் இந்த படம். இதில் ராம்கி, யோஷிகா, வினிதா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்த நிலையில் MSV ராஜா இசையமைத்திருந்தார். ஒரு மர்மம் நிறைந்த த்ரில்லர் கதைக்களத்தோடு வெளிவந்த இந்த படம் ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களையும் மிரள வைத்தது. அடுத்தது oomai vizhigal. கடந்த 1986ஆம் வருடம் அரவிந்த்ராஜ் இயக்கத்தில் வெளியான இந்த படத்தில் vijayakanth, அருண் பாண்டியன், ஜெய்சங்கர் மற்றும் சரிதா உள்ளிட்ட பலரும் நடித்திருந்தார்கள். ஒரு குறிப்பிட்ட கடற்கரைக்கு வரும் இளம்பெண்கள் பலர் மர்மமான முறையில் காணாமல் போக அதை ஹீரோ கண்டுபிடிக்கும் கதையோடு த்ரில்லர் படமாக இந்த படம் வெளிவந்திருந்தது. அடுத்தது inaidha kaigal. 1990ஆம் வருடம் NK Viswanathan இயக்கத்தில் வெளியான இந்த படம் தான் inaidha kaigal. இந்த படத்தில் அருண் பாண்டியன், ராம்கி ஆகியோர் நடித்திருந்தார்கள். அடுத்தது pulan visaranai. கடந்த 1990ஆம் வருடம் வெளியான த்ரில்லர் நிறைந்த மர்ம படம் தான் pulan visaranai. இந்த படத்தை RK Selvamani இயக்கியிருந்த நிலையில் vijayakanth ஹீரோவாக நடிக்க இந்த படத்தில் ரூபினி, ஆனந்த்ராஜ் மற்றும் சரத்குமார் உள்ளிட்ட பலரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார்கள். அடுத்தது puriyadha pudhir. கடந்த 1990ஆம் வருடம் KS Ravikumar இயக்கத்தில் மர்மம் நிறைந்த த்ரில்லர் படமாக வெளியானது தான் puriyadha pudhir. 1989ஆம் ஆண்டு கன்னட படமான தர்காவின் ரீமேக் தான் இந்த படம். RP Chowdhury இந்த படத்தை தயாரித்திருந்த நிலையில் ரஹ்மான், raguvaran, சரத்குமார், rekha மற்றும் சித்தாரா உள்ளிட்ட பலரும் இந்த படத்தில் நடித்திருந்தார்கள். தன்னுடைய காதலியை கற்பழித்து கொன்ற 3 பேரை ஹீரோ பழிவாங்கும் கதைதான் இது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.